Hello friends, welcome to Arunsharmi channel. எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ஸ்வீட்டோட இந்த வீடியோ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். என்னம்மா இன்றைக்கி ஸ்வீட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு celebration vlog தாங்க இது. என்ன celebration அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய birthday. ஸோ இன்றைக்கி birthday ரொம்ப ஸ்பெஷல், எப்போவுமே ஸ்பெஷலுங்க எனக்கு. என்ன இருக்கோ இல்லையோ, அந்த birthday நம்ம பிறந்த நாள், இந்த மண்ணுக்கு நம்ம வந்த நாள், நம்மளை விட நம்மளுக்கு என்னங்க பெரிய விஷயம் முக்கியம் அப்படின்றது நினைக்கிற நிறைய பேரில் நானும் ஒருத்தி. ஸோ எனக்கு என்னுடைய ஸ்பெஷல் birthday. நான் அதுக்காக கேக்லாம் கட் பண்ணல. அப்பா எனக்கு வந்து அல்வா வாங்கி கொண்டு வந்து கொடுத்தாரு. ஸோ என்னம்மா அல்வாவாமா கட் பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு பிடிச்ச ஐட்டம் கேசரியோ அல்வாவோ எதையோ வச்சு கட் பண்ண வேண்டியதான். கட் பண்ணுறது தானே நம்மளுடைய birthday அப்படின்ற மாதிரி. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பிறந்த உடனே அம்பிளிக்கல் கார்டை கட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய birthday, எவ்ரி பர்த்டேவும் நம்ம ஏதாவது ஒன்று கட் பண்ணிகிட்ருக்கோம். ஓகே, என்ன வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. என்ன இது கலர் கலராக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது என்னென்ன ஐட்டம் முதல்ல சொல்லிடலாம். இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, மாதுளப்பழங்க. ஸோ இதுதான் எதுக்காக எடுத்து வச்சுருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து தயிர், பால். எனக்கு ரொம்ப நாளாக ஒரு பெரிய ஆசைங்க. அது பெரிய ஆசை. ஆனால் என்னால் ஏன் இவ்வளோ வருஷம் நிறைவேற்ற முடியலன்றது எனக்கே தெரியல. நான் ஒரு பெரிய இனிஷியேஷன் எடுக்கலன்னு நினைக்கிறேன். பட் அந்த ஒரு ஆசை வந்து ஒரு ஏக்கம் வந்துகிட்டே இருக்குது, நம்மளால் ஏன் செய்ய முடியல, ஏன் செய்ய முடியலன்னு. ஓகே, இந்த வருஷம் நம்மளுக்கு இவ்வளோ வருஷம் கழிச்சு, இந்த வருஷன்றது ஸ்பெஷலாக நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இது வந்து எப்பயோ செய்ய வேண்டிய விஷயம். பட் இப்போ தான் எனக்கு வந்து கடவுள் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காரு. ஸோ எனக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து என்ன சொல்கிறது, நம்மளால் முடிஞ்ச ஒரு விஷயம் வந்து செய்யணும் அப்படின்றது ஒரு பெரிய ஆசை எனக்கு இருக்குது. சோஷியலாக வந்து நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணணும். ஒரு அது வந்து என்ன சொல்கிறது, எந்த மாதிரி விதமாக இருக்கலாம், நம்மளுடைய தேவைகள் அவங்களுடைய தேவைகள் எப்படி வேணா இருக்கலாம். அதுதான் நம்மளால் முடிஞ்சது. இந்த உலகத்தில் நம்ம வந்திருக்கோம், நம்ம கை கால் நல்லா இருக்குது, நம்மளால் முடிஞ்ச ஒரு 4 பேருக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிற ஒரு ஆளில் நானும் ஒருத்திங்க. அது இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் நம்ம முதல்ல நிற்கிறதுக்கு முடிஞ்சாதானே நம்ம மற்றவங்க உதவி செய்ய முடியும் அப்படின்ற ஒரு கேட்டகரியும் இருக்காங்க. பட் எனக்கு வந்து என்ன சொல்கிறது, ஒரு சின்ன இனிஷியேஷன் கூட என்னால் எடுத்து வைக்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஏன் அந்த காலகட்டம் அப்படின்லாம் தெரியாது. பட் நம்ம நினச்சா அதை செஞ்சிடலாம். ரொம்ப வருஷமாக நினச்சிட்டு இருந்தது இப்போ தான் என்னால் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடிஞ்சது. நம்மளால் முடிஞ்சது ஏதாவது ஒன்று செய்யணும். அதாவது பசியார இருக்கவங்களுக்கு ஒரு வாய் சாப்பாடாவது நம்மளால் செய்ய கொடுக்கறதுக்கு ஒரு கெப்பாசிட்டி கொடுக்கணுன்ற, டெய்லி முடியலனாலும் நம்ம இந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் டே வரும்போது, பிறந்த நாள் வரும்போது, இல்லை வந்து ஒரு வெட்டிங் டே வரும்போது, ஏதாவது ஒரு ஸ்பெஷல் டே வரும்போது நம்ம செய்யணும் அப்படின்றது ஒரு பெரிய ஆசை. என்னுடைய சக்திக்கு என்னால் என்ன முடியும் அப்படின்னு நான் யோசித்தேன். என்னோட சக்திக்கு கண்டிப்பாக என்னால் ஒரு தயிர் சாதம் கண்டிப்பாக வந்து ஒரு 4-5 பேருக்கு கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட, அதாவது என்னுடைய birthday special day, star birthday. Actually என்னுடைய birthday வந்து ஸ்டார் birthday, வெள்ளிக்கிழமை தயிர் சாதம் கொடுக்குறது ரொம்ப விசேஷம். சுக்கிரனுக்கு உகந்தது. பிரதிபலனை எதிர்பார்த்து செய்யலைங்க. எனக்கு வந்து என்னால் முடிஞ்சது இந்த உலகத்தில் நான் பிறந்து ஒரு 4 பேருக்கு நான் நல்லது செய்யணும்னு நினைக்கிறேன். அது எந்த அளவுக்கு கடவுள் என்னை கொண்டு போவாருன்றது எனக்கு தெரியாது. பட் இப்போ வந்து ஒரு சின்ன இனிஷியேஷன், அது இவ்வளோ இதை நான் பெருமையாக சொல்லிக்க மாட்டேன். ஏன்னா இவ்வளோ வருஷம் எனக்கு ஏன் என்னால் செய்ய முடியல, ஏன் என்னால் இனிஷியேஷன் எடுத்து வைக்க முடியலன்றது தெரியல. நம்மளுடைய எண்ணங்கள் தான் வந்து நம்மளுடைய செயல்பாடாக இருக்குங்க. ஸோ ஆனால் எண்ணங்கள் வந்து இருந்துகிட்டே தான் இருக்குது. நிறைய செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணங்களாக இருந்துகிட்டே தான் இருக்குது. ஆனால் இனிஷியேஷன் எடுக்கிறதுக்கும் கடவுளுடைய அனுகிரகம் வேணும் இல்லைங்களா? ஸோ சின்னதாக வந்து ரொம்ப யோசிச்சு இந்த வாட்டி நம்ம பண்ணியே ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு தயிர் சாதமும் ஒரு உருளைக்கிழங்கும் நம்ம வந்து கொடுக்கலாம். அதாவது ரொம்ப வயது முதிர்ந்தவங்களுக்கு, எழுந்திரிச்சு நடக்க முடியாதவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் சடனாக எனக்கு வந்து இந்த வருஷம்தான். அதை இந்த வருஷம் நான் வியாழக்கிழமைக்கு தோணி வெள்ளிக்கிழமைக்கு நான் கொடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்பலாம் இதுக்காக பிளான் பண்ணல, மெனக்கெடல. இந்த வருஷம் இவ்வளோ முடிஞ்சது, அடுத்த வருஷம் இதை விட சிறப்பாக நம்ம இருந்தோம் இருக்கிறதுக்கு கொடுப்பன கடவுள் கொடுப்பாரு. அதுக்கேற்ற மாதிரி நம்மளால் முடிஞ்ச ஒரு 4 பேருக்கு நல்ல உதவிகள் செய்யலாம். பிரதிபலனுக்காக செய்யலை, புண்ணியத்துக்காகவும் செய்யலை. நம்ம வந்து இந்த உலகத்தில் இருக்கோம், கை கால் நல்லா இருக்குது, நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்பை 4 பேருக்கு செய்வோம் அப்படின்ற ஒரு இனிஷியேஷன். அப்போ ஏமா ரெக்கார்ட் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து கொடுக்கறலாம் ரெக்கார்ட் பண்ணலங்க. ஏன்னா எனக்கு அது பெருசாக உடன்பாடு இல்லை. இன்கேஸ் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தாலும் நம்ம வந்து அதுக்காக வந்து ஷேர் பண்ணால் தான் நிறைய பேருக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஊக்குவிக்கும் வகையில் இருக்கும் அப்படின்ற ஒரு நிலமை வந்தாலும் அதை நம்ம செய்வோம். ஸோ இப்போதைக்கு ஃபஸ்ட்டு டைம் நம்ம வந்து ஒரு நம்ம கையால் செய்யும்போது எனக்கு அது பெருசாக வந்து கேப்சர் பண்ணி போடணும்னு தோணலை. அட்லீஸ்ட் நம்ம வீட்டில் இருக்கும்போது செய்கிற அந்த யூஸ்வலாக நம்ம குக்கிங் வ்ளாக்ஸ்லாம் நிறைய போட்டிருக்கோம். ஸோ அந்த மாதிரி எடுக்கலான்றதுக்காக நான் வீட்டில் செஞ்ச ப்ரிப்பரேஷன் மட்டும்தான் நான் எடுத்திருக்கேன். பட் ஆனால் நான் கொடுக்கும்போது அதெல்லாம் எடுக்கலை. கண்டிப்பாக இது இன்னும் வந்து மென்மேலும் பெருகணும் அப்படின்னு கடவுளை வேண்டிட்டு இதை வந்து நான் துவங்கியிருக்கேன். ஸோ ரொம்ப ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தது. 4 பேருக்கு கொடுத்துட்டு நம்மளால் நம்ம கையிலால் அது பெரிய வாங்கி கொடுக்கறது ஒரு சின்ன விஷயம்தான். ஆக்சுவலி நம்ம கையாலேயே அதை செஞ்சு அதுக்கான மெனக்கெட்டல் நம்ம ஆயத்தம் வந்து ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணும்போதுன்றது ஒரு பெரிய விஷயம். கண்டிப்பாக வந்து கடவுளுடைய அனுகிரகமும் வேணும். பிரதிபலன் இல்லைனாலும் இந்த மாதிரி ஒரு கொடுக்கறதுக்கு ஒரு கொடுப்பனை கடவுள் கொடுக்கணும் இல்லைங்களா? ஸோ அந்த பலனாவது கடவுள் நம்மளுக்கு கொடுப்பாரு. ஸோ நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து யாரையும் வற்புறுத்த போதில்லை. ஒரு சின்ன ஒரு மன திருப்திக்காக கண்டிப்பாக செஞ்சிங்கன்னா அதுக்கான பலன் இன்னைக்கு இல்லைனாலும் ஏதாவது ஒரு இதில் வந்து உங்களுக்கு வந்து வந்து சேரும். ஓகேங்க. ஸோ அழகாக தயிர் சாதம் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டு மாதுளை பழம்லாம் போட்டு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லிட்டு அழகாக வந்து வாழை இலை போட்டு பேக் பண்ணியாச்சுங்க. நான் பேக்கிங்லாம் அவ்வளோவா பண்ணதில்லை. ஸோ அப்பா வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணார். அப்பாவுக்கு ஆல்ரெடி கையில் கொஞ்சம் ஒரு சின்னதாக மைல்டு ஃப்ராக்சர் இருந்தது, கட்டு போட்டுட்டு இருந்தார். அவரை செய்ய சொல்கிறதுக்கே கஷ்டமாக இருந்தது. ஆனால் அவரே வாலண்டரியாக இல்லை நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். ஓகே, நம்ம வந்து அதாவது குழந்தைங்க கஷ்டப்படும் போது பார்த்துட்டு வேடிக்கை பார்க்க மாட்டாங்க இல்லைங்களா நம்மளுடைய பெற்றவங்க. ஸோ அவங்க வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க, அம்மாவும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. பாருங்கள், இதுதான் தயிர் சாதம், உருளைக்கிழங்கு, கொஞ்சமாக ஊறுகாய் அழகாக வந்து வாழலையில் நம்ம வந்து கட்டி அழகாக கொடுத்துட்டோம். கூடவே தண்ணி பாட்டில், வாட்டர் பாட்டிலும் வந்து கொடுத்துட்டோம். ஸோ கண்டிப்பாக வந்து எல்லாருக்கும் வந்து நல்லதே நடக்கணும். என்னுடைய birthday நான் எப்போவுமே ஸ்பெஷலாக தாங்க நினைப்பேன். இத்தனை வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன சொல்கிறது, ரொம்ப ஸ்பெஷலாக, அதாவது நம்ம அம்மா அப்பா கண்ட்ரோலில் இருக்க வரைக்கும் ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துப்பாங்க. 365 டேஸும் நம்மளால் சந்தோஷமாக இல்லைனாலும் இந்த birthday அன்றைக்காவது ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நம்மளுக்கு பிடிச்ச ட்ரெஸ் வாங்கி தருவாங்க, நம்ம பிடிச்ச சாக்லேட் வாங்கி தருவாங்க, ஸ்வீட் வாங்கி தருவாங்க. என்ன கேட்டு பாருங்கள், birthday அன்றைக்கி எல்லாமே கிடைக்கும். ஏன் இவ்வளோ வயசாகுதுங்க எனக்கு, இப்போவும் எங்கள் அப்பா வந்து உனக்கு என்ன வேணும் கேளு, முப்பழம் வேணுமா வாங்கி தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த மாதிரி தான் அவங்களுடைய பேரண்ட்ஸோட மனசு. ஸோ ஃபைனலாக நம்ம கோயிலுக்கு போனோம், அப்பா அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டோம். ரொம்ப சந்தோஷம். இந்த வருஷம் வந்து முழு மனசோட முழு மனதோட அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு நம்ம கோயிலுக்கு போனது.
ஓம் சக்தி கோயிலுக்கு போயிட்டு நான் இது அன்எக்ஸ்பெக்டடாக பூ மட்டும் வாங்கிட்டு போகலான்னு ரெண்டு கனி அந்த அம்மாலே எனக்கு கொடுத்த மாதிரி இருந்தது. கொடுத்து நம்ம ரெண்டு கனியை வாங்கிட்டு வந்தாச்சு. அது மனநிறைவாக இருந்தது. கண்டிப்பாக அம்மா கூட ஒரு கிளிப்பிங்ஸ், ஒரு memories நமக்கு இருக்கணும் இல்லைங்களா? அழகாக வந்து எடுத்தாச்சு. ஸோ எப்போவுமே என்னுடைய birthday க்கு நான் ஒரு செல்ஃபி எடுத்துருவேங்க. ஏன்னா இந்த birthday மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு birthday வும் எல்லாருக்கும், எனக்கு மட்டும் இல்லை, உங்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கணும். அது இல்லைனாலும் நம்ம க்ரியேட் பண்ணணும். ஏன்னா செல்ஃப் லவ்ன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். யார் வேணாலும் எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் மாடுவாங்க. ஆனால் நம்ம வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கணும். கரெக்டாக இருக்கணும்னா நம்ம நம்மளை வந்து ஃபஸ்ட்டு லவ் பண்ணுவோங்க. அப்போ தான் நம்மளை சுற்றி இருக்கவங்கள நம்மளால் வந்து லவ் பண்ணவும் முடியும். அவங்க வந்து அஃபெக்ஷனாக இருக்காங்களா இல்லையான்றது நம்ம வந்து நடந்துக்கிற விதத்தில் தான் இருக்குது. ஓகே, இது எனக்கு ஒரு குட்டி மெசேஜ் வந்து ஆக்சுவலி என்னோடய birthday சர்ப்ரைசிங்காக. இந்த வீடியோ கேளுங்க, நான் அப்புறம் சொல்கிறேன்.
ஹாய் குட்டீஸ். குட்டீஸ், இன்று பிறந்தநாள் கொண்டாடும் நம்மளுடைய மதிப்பிற்குரிய மேம் அவர்களுக்கு நமது ஆல் the children trust சார்பாக நம்ம எல்லோரும் சேர்ந்து ஒரு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம் குட்டீஸ். மேலும் நம்மளுடைய மேம் அவர்கள் இனி வரும் காலங்களில் எந்தவித நோய் நொடியும் இன்றி நீண்ட உடல் ஆரோக்கியத்துடனும் மேம் அவர்கள் இனி வரும் காலங்களில் செய்யக்கூடிய அனைத்து நல்ல காரியங்களிலும் வெற்றி பெற்று வாழ்வின் அனைத்து செல்வங்களையும் பெற்று தனது ஃபேமிலியோடு ஒரு மகிழ்ச்சிகரமாக வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று நம்ம எல்லோரும் சேர்ந்து ஒரு பிரார்த்தனை பண்ணிக்கொள்வதுடன் நம்மளுடைய மேம் அவர்களுக்கு ஒரு போர்டு விசிட் செய்து கொள்ளலாண்டா குட்டீஸ்.
ஆக்சுவலி நான் எந்த ட்ரஸ்ட்க்கும் நான் வந்து பேவும் பண்ணல. இந்த டே என்னுடைய birthday டேட் எதுவுமே நான் ஷேர் பண்ணல. எப்படி அவங்களுக்கு என் நம்பர் கிடச்சதுன்னு தெரில. எனக்கு இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வந்துருந்தது. அது வந்து கடவுளோட கிஃப்டான்றது எனக்கு தெரியல. ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் நல்லா இருந்தது. பட் ஆனால் பார்க்குறதுக்கும் கேட்குறதுக்கும் கண்டிப்பாக நம்மளால் முடிஞ்சால் நம்ம ஹெல்ப் பண்ணுவோம் இந்த மாதிரி ட்ரஸ்ட்டு. பட் எப்படி என்னோட நம்பர் கிடச்சிது, என்னோட டேட் ஆஃப் பர்த் எப்படி தெரியுன்றது எதுவுமே எனக்கு தெரியாது, பிளாங்காக இருந்தது. சரி ஓகே, நம்மளை ஃப்யூச்சரில் வந்து கடவுள் இந்த மாதிரி ஒரு இனிஷியேஷன் பண்ண சொல்கிறாரு அப்படின்னு நினச்சிட்டு நெக்ஸ்ட் இயர் நம்மளால் முடிஞ்சது நம்ம பண்ணுவோம். ஸோ இது வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே இன்றைக்கி birthday ஸ்பெஷல் அப்படின்றதுக்காக அம்மா வந்து கொஞ்சம் உடம்பு முடியலனாலும் ஏதோ என்ன சந்தோஷப்படுறதுக்காக ஒரு டிஷ்ஷு செஞ்சாங்க. அதான் சாதம், கீரை, ரசம், அதுக்கப்புறம் கேரட் பீட்ரூட் பொரியல், கெட்டி தயிருங்க, அதுக்கப்புறம் வடை, மசால் வடை எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆக்சுவலி. ஸோ அதனால் நல்லா கிறிஸ்பியாக மசால் வடை செஞ்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் முக்கனி, நம்ம யூஸ்வலாக நம்ம ஃப்ரூட்ஸ் சாப்பிடுவோம். இப்போ இன்றைக்கி ஸ்பெஷல் டே இல்லைங்களா, ஸோ கண்டிப்பாக ஸ்பெஷலாக இருக்கணும். அதனால் மாப்பழா வாழை மூணு முக்கனியும் வந்து நம்மளுடைய டிஷ்ஷில் இன்றைக்கி மெனுவில் ஆட் ஆயிடுச்சு, birthday ஸ்பெஷலாக இருக்கணும்னு. அதுக்கப்புறம் எப்பயும் போல் ஆப்பிள் ஆரஞ்சு. இதுதாங்க என்னுடைய குட்டி celebration. ஸோ கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு birthday ல இன்னும் ஸ்பெஷலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டிட்டு நான் நல்லபடியாக முடிக்கிறேங்க. புதுசாக பார்க்கணும் தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.